நீ என் கூட வாடா, ஒளிமயமான எதிர்காலத்தை காட்டுறேன்.
எதிர்காலத்தை காட்டுறேன்.
இதை விட, இதை விட.
எங்க போய் முடிய போதோ, எங்க போய் முடிய போதோ?
பாருங்க.
ஐயா, ஐயா.
இதுக்குன்னு ரோட்ல ஒரு பொண்ணை பார்க்க சொன்னேன். ஏதோ குடும்ப குத்து விளக்கோ.
இருக்கிற காலத்துல இருந்து இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
அந்த குத்து விளக்கு கேட்கல, குடும்ப குத்து விளக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டார்.
ஒரே ஒரு காரு. காருனா அந்த BMW இந்த மாதிரி அந்த ரேஞ்சுக்குள்ள நம்ம ரேஞ்ச் இல்லை. ஏதோ உன்னால் முடிஞ்சது ஒரு 15 லட்சத்துல ஒரு காரு. அதே மாதிரி ஒரு வண்டி, அது 2.5 லட்சம் 3 லட்சம் இல்லை, வெறும் எக்ஸலண்டர் எடுத்தீங்கன்னா போதும். என் பொழப்புக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பேர்த்த வச்சு கடைசிக்கு வெங்காயம் போட்டுருவேன். ஓ அரிசி அரிசியோ அப்படின்னு சொல்ற மாதிரி வெங்காயம் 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 போயிடுவேன் அந்த மாதிரி. அப்புறம் மாப்பிள்ளைக்கு பேங்க்ல ஒரு 5 லட்சம் போட சொல்லிடுவேன். அப்புறம் கைக்கு ஒரு செயின், அப்புறம் தொங்கட்டான்னு சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு 2 பவுன்ல ஒரு பெரிய செயின். அதுக்கு மேல கண் கலங்காம வச்சுக்குவேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அதே மாதிரி சோத்து தொந்தரவு இல்லை, நான் அதோட கேர்ஃபுல்லாக பார்த்துக்குவேன்.
மறக்க முடியல.
நான் வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை. கடைசியில் வெங்காயம் விற்கிற நிலைமை வந்தா அதனால தான் எக்ஸல் 100 வாங்கிக்கிறேன். சேஃப்டிக்கு வாங்கி நிறுத்திக்கலாம்ல. சொத்து இத்தனை நாள் ஏந்திரா வந்து ஏதோ வருமானத்து டேக்ஸ் எல்லாம் முடிச்சிட்டான்னு வச்சுக்கோ. கடைசிக்கு எக்ஸல் இருக்கு, வெங்காயம் வெங்காயம் ஊர் எல்லாம் போய்க்குவேன் இதை வித்துட்டு. அதுதான் சொல்றேன் பாருங்க, ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து கதையை மூச்சு விடுங்க.
சரி.
மாப்பிள்ளை ஃப்ரீ. ஏன்னா இத்தனை நாள் கொடுத்தாதான் மாப்பிள்ளை ஃப்ரீ. சும்மா மாப்பிள்ளை எல்லாம் வர மாட்டாங்க.
எப்படி? யாருக்கிட்ட எங்க கிட்டயா?
ஊருக்குள்ள போக சொல்லி.
ஏ?
அப்படியே எல்லா பக்கம் சொல்லி.
எல்லா பக்கம் சொன்னா யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
விளம்பரப்பட்டு இதுல போன்ல.
போன்ல என்ன மாப்பிள்ளை இங்கே ஃப்ரீயாக இருக்கிறார் அப்படி போட முடியாது. நான் கேட்குற காருக்கே அந்த ஆள் சொத்து வித்து தான் கட்டணுமே. அது வேற மந்திரம் பாத்தியா? 10 அடி பம்பு செட் ஆட்ட தண்ணி வரும் போர்வெல்லு. அப்படியே வாய்க்கால் அணை திறந்து விட்டா தண்ணி போகிற மாதிரி ஒரு வாய்க்கால் ஒரு 10 ஏக்கரா அது போதும் எனக்கு.
எதுக்காக?
ஏதோ மரமோ சோடியோ கோழியோ ஏதோ வளர்த்துக்குவேன். அதுக்கு மேலே ஆசையெல்லாம் பண்ணு. சரியா?
வாய்க்கால் தோண்டிட்டு இருக்கிறேன், அது போக தண்ணி போகும்ல.
அது இந்த மழை காரணத்தினால அது மக்கள் பழனி பஞ்சாமிர்தமாட்டு போயிட்டு இருக்குது பழனி கோயில்.
சரியான ஐடியாடா. இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி.
சரி, எப்படியோ பாருங்க. சரி, இதோட முடிச்சுக்கலாம். சரி, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க, சொல்லுங்க.
என் பேரை சப்போர்ட் பண்ண சொல்லு.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க பேரில்.
ஐயோ, சப்போர்ட் பண்ணுங்க சேனலை.
Channel, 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 channel.
ஐயோ, சரி, பாய் பாய் மக்களே. நம்ம சேனல் பார்த்தவங்க பார்க்காத எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
சரி.
அதே மாதிரி இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் காமெடி வீடியோ எல்லாமே போடுறோம். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த மழை இருக்கிறனால கொஞ்சம் டிரைவர்கள் எல்லாம் அனைத்து மக்களும் கொஞ்சம் பொதுவாக மெதுவாக போய் பழகுங்க. அதே மாதிரி ரோட்டோரத்தில் தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு போய் விளையாடாதீங்க. காய்ச்சல், கொரோனா, டெங்கு இந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய் பாய் பாய்.